தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் செய்து சுவைச்சிட்டிங்களா? அதை சுவைக்கிற மாதிரி தமிழில் தை அப்படிங்கிற சொல்லை கொஞ்சம் சுவைச்சு பார்க்கலாமா? தைங்கிறது ஒரு எழுத்து தான். அந்த எழுத்து வந்து ஒரு தமிழ் மாதத்தினுடைய ஒரே ஒரு எழுத்தை கொண்ட ஒரு சொல்லாக இருக்குது. அதாவது ஒரு எழுத்து பொருள் தரும்போது சொல்லாயிடுது. தொல்காப்பியத்தில் எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. அப்போ பொருள் குறித்தா எழுத்தே சொல்லா மாறிடுது. இப்போ தமிழில் பாருங்கள், ஒரே ஒரு எழுத்து பொருள் தரும்போது சொல்லா மாறிடுது. அதே அந்த சொல்லை ரெண்டு முறை சொல்லும் பொழுது பாருங்க, தை தை அப்படின்னு சொல்லும் பொழுது அது ரெட்டை கிளவியாகவும் அடுக்கு தொடராகவும் இருக்குது. எவ்வளோ சுவையாக இருக்குது பாருங்க. அதனால தான் பாரதியார் சொன்னார், சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே அதை தொழுது படித்திடடி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கொஞ்சம் மகிழ்ச்சியோடு இதை நீங்கள் கவனிங்க, நல்லா புரியும். இப்போ வந்து பொங்கல் பொங்கல் வரும்போது புத்தாடையெல்லாம் எடுத்து கொடுக்கும்போது சிறுவர்கள் எல்லாம் மகிழ்ச்சியில் ஆடுவாங்க. அப்போ தை தைன்னு ஆடுறான் அப்படின்னு சொல்லும் பொழுது தை தைன்னு ரெண்டு எழுத்தை சேர்த்து சொல்லும் பொழுது அது வந்து ரெட்டை கிளவி. அவன் வந்து தைன்னு ஆடுறான்னு சொல்ல மாட்டான், தை தைன்னு குதிக்கிறான் அப்படி சொல்லுவோம் இல்லையா? அப்போ பாருங்க, அது ரெட்டை கிளவி. சொல்லை, அதாவது அந்த எழுத்தை பிரித்து சொன்னால் பொருள் வராது, சேர்த்தே சொல்லும் பொழுது தான் ஒரு பொருளை குறிக்கும். அது ரெட்டை கிளவி. அதே மாதிரி ஒரு புத்தாடையை அந்த அந்த பொங்கலுக்கு வந்து தாமதமாக தைக்கிறாங்கன்னு அவங்கக்கிட்ட போய் இந்த ஆடை வந்து வேகமாக தை தை அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக தைங்க. அப்புறம் வேகமாக தை அப்படின்னு ஒரே ஒரு முறை சொன்னாலே பொருள் புரியுது. அப்போ அது அடுக்கு தொடர். பாருங்க, தமிழில் ஒரு எழுத்து தனி எழுத்தாக இருக்குது, சொல்லா மாறுது, ரெட்டை கிளவியாகவும் இருக்குது, அடுக்கு தொடராகவும் இருக்குது. இப்போ அடுக்கு தொடர்னா அந்த சொல்லை பிரித்தாலும் பொருள் தரும், ரெட்டை கிளவின்னா பிரித்து சொல்லாமல் சேர்த்து சொன்னால் தான் பொருள் தரும். சுவையாக இருக்கா? தமிழ் வந்து மிகவும் இனிமையானது, அமுதத்தமிழ். அதை படிப்போம், பொங்கலை சுவைப்போம்.